ஓகே.
இன்றைக்கு சென்னை கார்ப்பரேஷன் அலுவலகம் முன்னாடி பல ஆயிரம் மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் ஏன் போராட்டம் நடத்தணும்? என்ன, இவர்கள் தான் இன்றைய சென்னை மாநகரத்தை சுத்தம் செய்பவர்கள். இல்லைன்னா நாற்றம் அடிக்கும் சென்னையாக தான் இருக்கும். இப்பேற்பட்ட மக்கள் உரிமைக்காக, தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா 1996ல 2001 காலகட்டத்தில் இப்பொழுதைய முதலமைச்சர் அப்போது மேயராக இருந்தார். ஆனால் என்ன செய்தார்? சிங்கப்பூர் சென்று வந்து சிங்கப்பூர் போன்ற சென்னையை உருவாக்குவேன் என்று தனியார் மயமாக்கினார். குப்பைகளை எடுப்பதற்கு தனியார் மயமாக்கப்பட்டது. ஆனால் 2001ல மறுபடியும் அவரே கேன்சல் பண்றார். ஸோ பார்த்தோம்னா இந்த தொழிலாளர்கள் அன்றைக்கு அந்த நிறுவன தனியார் நிறுவனத்திற்கு அடிமைப்பட்டு வேலை செய்து கொண்டிருந்தார்கள் அரை சம்பளத்தில். ஏன்னா உண்மையாக கொடுக்கணும்னா முழு சம்பளம் கொடுக்கணும், மனித வளத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு ஏற்ப கொடுக்கணும், கொடுக்கல. இவரை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. அதிமுக ஆட்சியில் இதுதான் நடக்குது. ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊறின மட்டை தான், மாற்றி ஒன்றும் கிடையாது. சும்மா உட்கார்ந்து கும்பல் கும்பலா காமிச்சு டிவிலையும் இதுலயும் இவங்க காசா கொடுத்து காமிச்சு எவ்வளோ கும்பல் எங்க பின்னாடி இருக்குதுன்னு காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான மக்களுக்கு செய்வார்களா? அந்த எண்ணம் கிடையாது. மறுபடியும் ஓட்டு வாங்குறதுக்கு எப்படி 5 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஓட்டு வாங்கணும், இவங்க தான் பரம்பரையிலேயே இவங்க தான் அந்த தமிழ்நாட்டை ஆளணும், அந்த எண்ணத்தோட தான் இவங்களுடைய ஆட்சி முறைகள் இருக்கே ஒழிய.